அச்சமயம் இந்துடைய கோட்ட தலைவர் கோ மகேஷ் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களுடைய உடைமைகளை பத்திரமாகவும் பாதுகாத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். அச்சமயம் இருக்க மக்கள் அது வெயிட் தாங்காது. உங்க அந்த இரும்பு கேட்டுக்கு பின்னாடி இருங்க. சாஞ்சிட்டீங்கன்னா அந்த கேட்டு சாஞ்சிச்சுன்னா மொத்த பேர் முன்னாடி வருவீங்க. அதனால அந்த இரும்பு கேட்டு முன்னாடி சாராதீங்க யாரும். ஒரு அடி கேப் விட்டு அந்த கேட்டுக்கு பின்னாடி இல்லைங்க. அசுரர் படையானது வேகமாக வெறித்தனமாக வந்திருக்கிறது. தயவு செய்து இந்த கட்டத்துக்குள்ள எந்த ஒரு ஆன்மீக பெரியவரும் சரி, ஊர் இளைஞரும் சரி, யாரும் உள்ள நுழையக்கூடாது. அது உள்ள யாரும் உள்ள வரக்கூடாது தம்பி. அது உள்ள யாரும் நுழையக்கூடாது. அது உள்ள யாரும் நுழையக்கூடாது. இளைஞர்கள் நுழையக்கூடாது. தேவையான உள்ள தேவையான உள்ள இளைஞர்கள் நுழையக்கூடாது. யார் தம்பி உள்ள எல்லாரும் வெளியே போயிடு தயவு செய்து. தம்பி கத்தி வச்சிருக்க தம்பி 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 அது உள்ள பேச போட்டவர் மட்டும் தான் உள்ள வரணும். மத்த யாரும் இளைஞர்கள் சரி, ஊர் பெரியவங்களும் சரி, யாரும் உள்ள வரக்கூடாது. வேஷம் யார் போட்டுக்கிறாலும் அவங்க மட்டும் தான் உள்ள வரணும். நான் சவுண்ட் சர்வீஸ் தான், சவுண்டே கேட்கலண்ணா. நமது விழாவுக்கு வருகை தந்திருக்கும் நவீன்ஜி அவர்களை அன்போடு வருக வருகை என வரவேற்கிறோம். நமது பகுதி வழக்கறிஞர் ராஜ்குமார் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். தயவுசெய்து மேடையில கூப்பிட்டவங்க மட்டும் வாங்க, வேற யாரும் வர வேணாம். இந்த பேர் படிக்கிறவங்க மட்டும் மேடைக்கு வாங்க. மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்துக்களுடைய கோட்ட பொருளாளர் எஸ்ஆர் என்று அன்போடு அழைக்கப்படும் பாஸ்கர்ஜி அவர்களை மேடை மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன். தயவு செய்து ஒரு சின்ன குறிப்பு கேளுங்க. இளைஞர்கள் கூட உள்ள வரக்கூடாது. இந்த கார்டன் இளைஞர்கள் வேஷம் போட்டவங்க மட்டும் தான் உள்ள வரணும். அந்த இரும்பு கேட்டுக்குள்ள ஊர் பெரியவங்களும் வரமாட்டாங்க, இளைஞர்களும் வரமாட்டாங்க. வெளியே வாங்க எல்லாரும். தயவு செய்து வேஷம் போட்டவர் மட்டும் தான் இருப்பாங்க. ஆ ஆனந்த நீ பாத்துக்காதயா. மற்றபடி வேற தேவையில்லை இளைஞர்கள் நீ பாத்து அந்த அந்த இடத்தை பாத்து நீ வேற யாரையும் உள்ள சேர்க்காத. இளைஞர்களும் உள்ள வர மாட்டாங்க. ஆனந்த உன்னை மட்டும் அதை வச்சுக்கோ. அசுரர் படையானது தற்சமயம் ஆணத்தோடு முறுக்கோடு ஆனா சிறப்போடு முருகனை பக்தரை பார்த்து கொந்தளிக்கிறது. வந்திருப்பது யார்? சிறு ஆன்மீக கருத்தை அள்ளி அளிப்பார்.
ரெண்டு மேலமும் ரெண்டு மேலும் தயவுசெய்து நிப்பாட்டுங்க. சாமிஜி இப்ப படுத்து சொல்லிக்கிறாரு, இப்ப இல்ல போர், இப்ப இல்ல. ஆனது ரெண்டு மேலமும் ஒரு நிமிஷம் ஆண்டு ஆஃப் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நம்ம சொல்ற அரோகரா திருச்செந்தூர் கேட்கணும். ஓங்கி சொல்ல, வெற்றிவேல் முருகனுக்கு. வேல் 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 வேல்.
இந்த திருவிழா நம்ம பகுதியில் நடந்து பல நல்ல நிலைகள்லாம் நமக்கு ஏற்படுறதுக்கு முருகனுடைய ஆசீர்வாதம் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு. இந்த போர் தருணத்துல நமக்கெல்லாம் மனதுக்குள்ள இருக்கக்கூடிய போர், குடும்பத்தில் இருக்கக்கூடிய போரெல்லாம் விலகி எல்லா சௌக்கியமும் ஏற்படணும்ட்டு ஞான ரூபமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு எல்லாம் கிடைக்க இருக்கு. அந்த அருளை இன்னும் ஒரு சில துணி மணி நேரத்துல முருகப்பெருமான் இன்னைக்கு பக்தி சத்தையா ஆறு நாளும் நம்ம தாரகேஸ்வரர் கோவில்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு விசேஷமான அபிஷேகங்கள், விசேஷமான பூஜைகள் நடந்து ஆறு நாளும் இந்த வேலாகப்பட்டது ஆஞ்சநேயர் சந்நிதியில வச்சு பூஜை பண்ணி அதுக்குண்டான மூலமந்திரங்களை எல்லாம் சொல்லி இன்னைக்கு கனகதுர்கை அம்மன் கிட்ட இருந்து இந்த வேலை முருகப்பெருமான் வாங்கி வந்திருக்காரு. அப்பேற்பட்ட இந்த இன்பமான சூழ்நிலையில ஞானமே வடிவாகிய முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதமும் உலகத்தையே ஆட்டி நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஆட்டி படைச்சிருந்த அசுரனுடைய நிலைகள் ஒழிய இந்த முருகப்பெருமான் இப்போ வதம் பண்ண இருக்கார். இந்த வதத்துல நமக்கெல்லாம் அரோகரா என்ற ஒரு கோஷத்தை நாம் எல்லாம் சேவிக்க சேவிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, முருகர் கையில வேலுன்னு ஒண்ணு இருக்கு, ஆனா சேவல்னு ஒண்ணு இருக்கு. அந்த சேவல் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, முருகனுக்கு அவங்களுடைய அம்மா கொடுத்தது சக்தி வேல்னு சொல்லக்கூடிய வேல். இந்த இடத்துல முருகப்பெருமான் வதம் பண்ண உடனே மயிலாவும் சேவலாவும் அந்த அசுரபத்மன் மாறுகிறான். அந்த அசுரபத்மன் மாறும் பொழுது சேவல் எப்பயுமே வெடிகாலம் மூணு மணிக்கு கொக்கரக்கோன்ற ஒரு ஒலியை எழுப்பி முதல் ஜாமத்துல கத்தும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, கோன்னா அரசனா, கொக்கரன்னா எழுந்துரு அப்படின்னு அர்த்தமா. உலகத்துக்கே நாயகனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் தான் அந்த அந்த மகாராஜான்னு சொல்லக்கூடியவர். அந்த மகாராஜா ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு வெடியர் காலத்திலையும் நம்ம வீதியில வலம் வருவாராம். அப்ப அந்த சேவல் சொல்லுமா கொக்கரக்கோன்னு சொல்லிட்டு. அந்த கோன்ற அரசன் வந்து யாருன்னா நம்ம ஈஸ்வரன் தான். அப்ப நம்ம என்ன பண்றோம்னா, அப்பதான் இன்னும் நிறைய தூங்குறோம். அந்த மாதிரி எல்லாம் இல்லாத காலையில எழுந்து சுவாமியினுடைய அனுகிரகம் வேணும்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணணுமா.
அந்த பிரார்த்தனை பண்ணும்போது தாயினுடைய வழி வடிவமாக வேலையும் சேவல் அப்படின்னு சொல்லக்கூடிய வடிவமாக சிவனையும் வழிபட்டதா இந்த முருகருக்கு முருகரை வழிபட்டா இத்தனை புண்ணியம் கிடைக்கிறதா சொல்றாங்க. கிரியாசக்தி, இச்சாசக்தி பேரு. நம்ம முருகர் இருக்கிற இடத்துல ஆறு கந்தன் அருகந்தம் பூண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம முருகப்பெருமான் இன்னைக்கு வேலூர்லயே ரெண்டு இடத்துல தான் சூரசம்ஹாரம் நடக்குது. ஒண்ணு ஜலகண்டீஸ்வரர் கோவில்ல, இன்னொன்னு நம்ம ஆலயத்துல. அந்த மாதிரி விசேஷமான விஷயங்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்களும் ஆன்மீக செல்வர்களும் எல்லாம் அல்ல இறையருளால் நன்றாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது போர் துவங்கப்பட உள்ளது. போர் அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
போர் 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 போர். நான் போர் என்னன்னா இது நிஜ போர் இல்ல, ஓரளவு போர். அசுரப்படை வாங்க, பின்னாடி வாங்க. நான் அவர்கள் கண்டோம் உண்மையா தாங்க கண்ணா ஸ்டேஜுக்கு ஏறுங்க கொஞ்சம். நான் நான் அந்த யார் அடிக்கிற ஆனந்த உனக்கு தேவையான நபர் மட்டும் கையில வச்சு நீ சொல்றது கேட்கறது மட்டும் மீதி நபரை வெளியேற்று. பார்வதி தேவியிடம் சக்திவேல் பெற்று முருகன் வந்திருக்கிறான். முருகன் சொல்கிறார், சூரபதுமனா உனக்கு நான் எச்சரிக்கை வைக்கிறேன். நீ முருக பக்தர்களுக்கு ஏனைய பக்தர்களுக்கும் முருக பக்தர்களும் கடவுள் ஆக்ஷன் மட்டும் அடிக்க விட யாரையும். ஏய் தம்பி மேடம் போர் வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஏனைய பக்தர்கள் நாங்கள் நெடுநேரம் நெடுநேரம் போகல. ஏன்னா முருகத்துக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வேற ஒரு நாலு வேற இடையில என்ன பண்றீங்க? ஆனந்த உன் சைடு ஒரு மூணு பேர் நிக்க, அவன் சைடு ஒரு மூணு பேர் நிக்க, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மூணு கிராஸ் பண்ணாங்க. முருகப்பெருமான் அவன் தாயிடம் வாங்கிய முருக வேலை வைத்துக் கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் நமக்கு நன்கு அறிமுகமான எஸ் ஆர் கே அப்பு அண்ணன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். இறுதியாக இரண்டு முறை போருக்கு வாய்ப்பு பிறக்குது. கடைசி இரண்டு தம்பிகளும் இறந்து விட்டார்கள். மொத்தம் ஆறு நாள் சசி விரதம். நான்கு தம்பிகள் இறந்து விட்டார்கள். ஐந்தாவது தம்பி வருகிறான். யார் அவன்? ஆட்டு தலையன். ஆட்டு தலையன் தலையை இப்படியும் அப்படியும் வடக்கும் கிழக்கும் மேற்கும் நான்கு புறங்களும் ஆட்டிக்கொண்டு மேளம் போர் போர் வெற்றிவேல் முருகனுக்கு. ஆ அழகா.
வேணா வேணா தம்பி, சும்மா ஒரு ஆக்ஷன் பண்ணுங்க, ரெண்டு பேருக்கு அடிபடும். உண்மையிலே போர் மாதிரி நடக்கிறாரு. இங்க நவவேலும் சரி அசுரவேலும் அசுர குணத்துக்கு கேட்ட குணங்களே உடையவர்கள். நம்ம யாரெல்லாம் விரதம் இருக்கிறோமோ அவங்களுக்கு அகப்பேர் வருவது போல குழந்தை பேர் கிடைக்கும், தொழில் விருத்தி அடையாத தொழில் விருத்தி கிடைக்கும், உங்களுக்கு குழந்தை கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சஷ்டி விரதம் அவ்வளவு மிகப்பெரிய புண்ணியமானது. ஆ அடுத்த இறுதி கட்ட போர். ஆனந்த இந்த அவுட்டு கிடையாதா? அதை போக சொல்லுவா. அவுட் ஓரமான பெண்கள் மட்டும் இருந்தா உன்னடம்தான் வில்லாயுதம் இருக்கிறதா, எங்களிடம் வில்லாயுதம் இருக்கிறது என்று அசுரருக்கு செய்திருந்து அவர்களும் பானத்தை ஏவுகிறார்கள். இந்த பிரம்மாஸ்திர ஏ அம்பலம் என்ன செய்யும்? அடுத்த விடுவா முடிச்சா? மீண்டும் அசுர சைடாக விட்டா மூணு மூணா விடுங்க. இந்த பக்கம் மூணு போச்சா? ஆனந்த அத்தை முடிச்சா? வந்திருக்கும் சூரபெருமிடம் ஆயுதங்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டது. உள்ளே அபராடி அபராடியா போர் முடிஞ்சுன்னா அப்புறம் ஜன கிளம்பி வைக்கலாம். இறுதியான போர், சூரபதுமன் விழுகக்கூடிய போர். முருகர் கையா இருந்து Vellore நான் வேலை வாங்கிக்கிறீங்களா? பெரிய வேலை வாங்கிக்கங்க, பெரிய வேலை வாங்கிக்கங்க, பார்வதியாருடைய வேலை வாங்கிக்கங்க. நான் சொல்ல போங்க. அசுரன் அழிப்பதற்கு மக்கள் துணை வேணும். பார்வதி அருள் எப்படி வேணுமோ மக்கள் அருள் வேணும். நம்ம எல்லாம் உற்சாகமாக வெற்றிவேல் வீரவேல் என்று கத்துக்கூடிய அந்த பக்தி கோஷத்திலே அவன் தலை துண்டாடப்பட வேண்டும். முருகவேல் நம்ம ஒரு கோஷத்தின் மூலமாக துண்டாடப்பட வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, அசுர பாபா, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அசுரோட பேர் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல். அரோகரா, அரோகரா. முருகனுடைய கையால் பெற்ற வேல் சூரபதுமனுடைய தலை துண்டாடப்பட்டது. துண்டாடப்பட்ட தலை ஒரு பக்கம் அவன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்ட சாபம் பெறுவார் சூரபதுமன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டதால் அவனுக்கு சூரபதுமனுக்கு முருகர் அருளாசி அளிக்கிறார். இன்று முதல் நீ என்னுடைய பக்தனா.